இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அண்ட் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதாவது இலங்கையில் இருந்து கொண்டோ இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து கொண்டோ நிறைய பேருக்கு சம்டைம் தெரிஞ்சிருக்காது.
ம்
அப்படியான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எப்படி இருக்குன்ற இந்த காட்டு ஏரியான்னு பாம்பு புத்து.
பாம்பு புத்து எப்படி வைக்கும்
யாராவது இருக்கிறீங்களா?
கையோட்டு பாக்க
இங்கே பாரு,
இங்கே மணக்குது ஒரு புத்து. ஆனா இந்த இடங்களை பார்க்கல ஒரு கணக்க மூலிகைகளை அன்னைக்கு மரங்களை பார்த்தா பயங்கர மாதிரி எதுக்கால பாம்பு மட்டும் தெரியுது இல்லை.
எப்படி ஒரு காட்டு வழி பாதையிலப்பா.
ம் இந்த ஏறின தடவும் இந்த தெரியுது வடி வந்தா இந்த ஏறி வந்திருக்கேன். அந்த இந்த வகுறு வகுத்து பாடம் இந்த இந்த தெரியுது. என்ன ஒரு சத்தம் கேக்குது? சராச்சன் கிட்டல சத்தம். வாங்க ஒரு நிக்க தேவையில்லை.
வணக்கம், தமிழோடு தரணி எங்கும். இது உங்கள் ஆர்ஜி தமிழா, நான் உங்கள் கேஜி திவா, நீங்கள் இந்திரஜித்.
இந்திரஜித்
உங்களுக்கு இது அடமொழிகள் இல்லையா?
இல்லை, பிஎஸ் ஜித் இப்போ நல்லா இருக்குல்லாடி.
ஆ சரி, ஏதாவது
பிஎஸ் ஜித் விந்தியன் சிரணுயா ஜித் அம்மா.
அது சரணையாண்டா? ஆ ஓகே, நானும் பயந்து ஐயோ.
ஓகே.
சரி ஓகே. இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அண்ட் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதாவது இலங்கையில் இருந்து கொண்டோ இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து கொண்டோ நிறைய பேருக்கு சம்டைம் தெரிஞ்சிருக்காது.
ம்
அப்படியான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்,
ஏத்தாலை குளம் பறவைகள் சரணாலயத்துக்கு தான் இன்றைக்கு நாம் எல்லாரும் போகிறோம்.
ஓகே, பறவைகள் சரணாலயம்னா நீங்கள் யோசிச்சிருப்பீங்களா, என்னடா வெளியில் எங்கேயாவது தானே இருக்குமோ, மட்டக்களப்புலையும் இருக்கா பறவை சரணாலயம்னு சொல்லி நிறைய பேர், அதாவது சம்டைம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது உண்மையிலே வந்து நான் மட்டக்களப்பில் பறவை சரணாலயம் இருக்கா அப்படின்ற மாதிரி நான் கேட்டு நான் வந்து உண்மையாக வந்து இன்னும் நிறைய இடங்கள் தெரியாமலாம் இருக்கலாம். வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், குறுக்காமடம் என்ற ஒரு இடத்துல, மட்டக்களப்பில் குறுக்காமடம் என்ற ஒரு இடத்துல வந்து வெளிநாட்டு பறவைகள் வந்து வந்து போகக்கூடிய ஒரு இடம் ஒன்று வந்து இருக்குது.
ம்
அதை வந்து இப்போ தற்போதைக்கு வந்து பறவைகள் சரணாலயமாக வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அந்த இடத்த தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். உண்மையிலே வந்து அங்கே போகக்கூடிய பாதைகள் எல்லாம் வந்து என்ன சொல்கிற ஒரு காட்டு வழி பாதையாக தான் வந்து இருக்குன்னு அங்கே வர வந்து இயற்கையோட சம்மந்தப்பட்ட வந்து இருக்குது.
ஓ
உண்மையிலே வந்து நானும் முதல் தரம் வந்து பார்த்துட்டு இப்படி ஏரியா எல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து எனக்கும் வந்து ஒரு பிரமிச்சு பார்க்கக்கூடிய மாதிரி வந்து இருந்தது.
ம்
ஸோ அப்படியான ஒரு இடத்தை தான் நாங்கள் வந்து காட்ட போகிறோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி
யாராவது புதுசாக நம்மளோட சேனலுக்குள்ளே வாரீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே, இப்போ இங்கே வாரம்னு சொல்லி சொன்னால் ரெண்டு வழி இருக்குண்ணே. ஒன்று வந்து குறுக்கமடை பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தால் வர ஒரு ரோட். அடுத்து இது எந்த ரோட்?
இது வந்து கிராங்குளம், அதாவது பார் பார் இருக்கு தானே, அந்த அந்த பார் பக்கத்தில், அதாவது மயானத்துக்கு முன்னுக்கு ஒரு ரோட் வருது, சின்ன ரோட் உண்டு, அதில் வரலாம்.
அது ஒரு காட்டு இருக்கா, அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நிறைய பேர் அந்த பக்கத்தால் வந்திருப்பீங்க என்ன விவேகானந்தர்.
ஓ
ஸோ விவேகானந்தர் சிலைக்கு பின்புறமாக தான் வந்து இந்த இடம் வந்து இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்காது இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி.
ஓ ம்
ஏன் எனக்கே நான் பிறந்து வளர்ந்த காலத்தில் என்ன முதல் டைம் கூட்டி கொண்டு காட்டினு ஒன்று வந்தான் இதுக்கு வந்து பார்த்துட்டு இப்படி இடம் நம்ம ஏரியாவில் இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்ட போகிறேன். இதுதான் நாங்கள் சொன்ன அந்த குளம் என்ன ஆரம்பத்தில் அதான் ஏத்தாலை குளம்னு சொல்லி சொல்லுவாங்க வந்து.
ஓ சரணாலயம், பறவைகள் சரணாலயம், ஏத்தாலை குளம் அப்படின்னு சொல்கிறது.
அப்படி அங்கால போக போக வந்து பறவைகள் நிறைய நிற்கி நான் வந்து காட்டுறேன். ஆரம்பத்தில் வந்து இது எல்லாருக்குமே தெரியாதான். ஸோ என்ன சொல்கிறேன், இப்போ இது வந்து சரணாலயமாக வந்து அங்கீகாரப்படுத்தலை.
ஓ
ஆனால் வந்து பறவைகள் எல்லாம் வந்து இங்கே வந்துட்டு போய் கொண்டிருக்கக்குள்ள நிறைய பறவைகள் ஒருமிக்க வரைக்குள்ள வந்து அப்போ கவர்மெண்டால் வந்து இதை சரணாலயமாக வந்து மாற்றிட்டாங்க.
ம்
அப்போ இப்போதைக்கு வந்து இங்கே வந்து பார்வையிட மட்டும் வரலாம்.
வரலாம். ஓ
வேணா வந்து சும்மா நார்மலாக அந்த சைடில் அந்த மீன் பிடிக்கிறவங்க வந்திருப்பாங்க. சரி,
ம் அதாவது பிரதர், இப்போ இங்கே வார பறவைகள் வந்து சீசனுக்கு வரும்.
ஓ
இப்போ ஆஸ்திரேலியா அங்கே இங்கெல்லாம், அதாவது ஸ்ரீலங்காவுக்குள்ள இருக்க பறவைன்றதை தாண்டி வெளிநாட்டு பறவைகள் தான் கூடுதலாக வாரங்க.
மெயினாக வர அதுக்கான அது அந்த பறவைகள் இங்கே வாரதுக்கான காரணம் ஒன்று இருக்குது.
ஓ
அதை நான் என்னென்னு சொல்லி போக போக வந்து சொல்கிறேன்.
ம்
இப்போ வந்து நான் போகிற வழியை காட்டுறேன். அது உள்ளே வந்து இது ஒரு காட்டுக்குள்ளால போகிற மாதிரி இருக்குது.
அடுத்து வந்து இந்த இதுக்குள்ள குளத்துக்குள்ள வந்து ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது. அதாவது என்னென்ன பேர் நமக்கு தெரியாத மரங்கள் எல்லாம் இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இது முதலைகள் வந்து இந்த நைட்லேயே இல்லை இந்த மதிய டைம்ல வந்து களைப்படுறதுக்காக வெளியில் வர முடியும் சொல்லுவாங்க.
ஓ அந்த இது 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 ஆக்சிஜன் காற்றை குடிக்கிறதுக்காக வரும் சொல்லுவாங்க.
இப்போ இதில் இதில் வந்து போயிருக்குன்னு
வந்ததான் எச்சம் எச்சம் போட்டு போயிருக்கேன் இந்த முதல்ல. இதான் முதல்ல எச்சம். இந்த ஏறின தடவும் இந்த தெரியுது வடி வந்தா இந்த ஏறி வந்திருக்கேன். அதில் இந்த வகுறு வகுத்து பாடம் இந்த இந்த தெரியுது. அதில் அப்படியே அரைச்சி வந்து ஏறி வந்து போயிருக்கு. இப்போதான் வந்து போயிருக்கணும். வேணுண்டா அப்படி இருந்தா ம் கடும் மனமாய் இருக்கிற இடத்துல.
எப்படி இருக்குன்னு ஆரம்பத்தில் வந்து இது கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தப்ப எல்லாம் வந்து நிறைய பேரால் வந்து இந்த பறவைகளை வந்து பிடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய மிஸ்யூஸ் நடந்திருக்காங்க.
ம் ஓ
அதுக்கப்புறமா வந்து கவர்மெண்ட் பாதுகாப்பால் வந்து இப்போ அதெல்லாம் வந்து சரியாக முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. சுதந்திரமாக பறவைகள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
ஓ
இது இதெல்லாம் வந்து என்னடா இது
இதுதான் தாழை, தாழை மரம்.
நடைமுறை?
ஓ தாழை என்று சொல்லுவாங்க. இதை வந்து அதாவது நம்மட இந்து சமய கலாச்சாரப்படி இந்த பூவை வந்து அந்த இதுக்கு சாமிகளுக்கு வழிபாடு எடுக்க மாட்டாங்க.
ஆஹா.
ஆனால் மருந்து எடுப்பாங்க. அந்த மருத்து நீர் அரைப்பூவல் காய்ச்சறதுக்கு அதில் பூ எடுப்பாங்க.
எப்படி ஒரு காட்டு வழி பாதையிலப்பா
ம் அதை விட ஒரு இப்போ இதுக்குள்ள குளத்துக்கு அடிக்கிற பறவைகள் அதுக்கப்புறம் முதலைகள்ன்றதை தாண்டி இந்த ஏரியாவுக்குள்ள நிறைய பாம்புகள் அதுகளும் இருக்கிறது. ஏன்டா நான் ஒரு அஞ்சாறு நாள் வந்து போயிருக்கேன் இந்த இந்த ரோட்டில் கடந்து போயிருக்கேன். பகல் நேரங்கள்லையும் அந்த வயல் செய்கிற அவங்க மட்டும்தான் இந்த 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 ஏரியாவுக்குள்ள வந்து நான் இது வாங்க நடமாடி திரிவாங்க.
அந்த மாதிரி தெரியும்.
மற்றபடி இரவையில் எந்த விதமான ஒரு ஆட்கள் ஏன்டா இது வந்து கொஞ்சம் காடு அப்படியே சுத்தம் சூழமாக ஒரு இது மாதிரி காடு மாதிரி இருக்குது.
கடவுள் காடு காட்டு ஏரியாக்களும் நல்லா இருக்கும். மேலே வந்து இந்த இயற்கைக்குள்ளால வாரது
நல்லா இருக்கோ. ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்கிறது மக்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு குளம் இருக்குது, இங்கே இங்கே வந்து பறவைகள் எல்லாம் வருகுது அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாது தெரியாது அதான் உண்மை. ஸோ இதுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பறவைகள் வந்து போய் கொண்டு வந்தான்.
ஓ
இப்போ வந்து அந்த சீசன் கொஞ்சம் வந்து முடிகிற கட்டமாக போய் வந்து பறவைகள் நிறைய வந்து அவங்களோட சொந்த சொந்த நாட்டுக்கு வந்து திரும்பிட்டாங்களா. அது என்ன காய் அந்த இது அலங்காய்
அதான் தாளங்காய். ஓ தாழ மரத்துல காய். அதாவது அது கொஞ்சம் விஷமன்னு சொல்லுவாங்க ஆட்கள். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் தாழ மரத்துக்குள்ளாம் பாம்புகளும் கூடுதலாக விளையிறன்னு சொல்லுவாங்க. ஓ இல்லை அது உண்மைதான்.
டேய், நீ நீ வேறு
இந்த தண்ணியில பாருங்களேன், தண்ணியில எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதோ இது இதற்கு காட்டு இங்கே எப்படி எவ்வளோ காட்டு வந்து இது பாம்பு நிற்கிற தான் இருக்குது. அந்த அதில் வேர்களை பார்த்தேன் இந்த இதுக்குள்ளே பாம்பு நிற்கும் எங்கே நிற்க முடியும்னு சொல்லி அவ்வளோ
ம் அதுதான்.
அவ்வளோ இதாக இருக்குது பார்க்கல. நாங்கள் இப்போ இந்த காட்டு வழி பாதையால் தான் வந்து நடந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் சரியாக அந்த குளத்துக்குள்ளே இருக்கிற அந்த மரங்களில் தான் வந்து அந்த பறவை எல்லாம் வந்து இருக்குது. அங்கே போக போக வந்து நம்மளோட கேமராவில் வந்து நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து ரோன் ஃபுட்டேஜில் பார்த்தா வந்து இன்னும் அழகாக இருக்கும். ஏன்னா உண்மையிலே ஒடிவாக இருக்கும்.
ஓ
ஏன்னா ரோன் ஃபுட்டேஜ் வந்து நம்ம போகாத ஏரியாக்கெல்லாம் வந்து போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ அந்த ரோன் கொண்டு வர இல்லைன்றதால வந்து எஸ்ஆர்யூ கிரியேஷன் சொல்லி ஒரு பேஜில் வந்து ஒரு நண்பர்களால் வீடியோ எடுத்து போட்டிருந்தவர் இந்த சரணாலயத்தை வந்து ஒரு அழகாக வந்து. ஸோ அந்த ஃபுட்டேஜை வந்து நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை வந்து பாருங்கள்.
ம்
நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க என்ன அழகாக வந்து இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம அதை நேரடியாக பார்க்கலாம். நாங்கள் உங்களை வந்து அங்கே போக போக வந்து காட்டுறோம். வேணே அது போவோம்.
ஓ ஓ அடுத்தது பிரதர் வாங்க.
என்ன
இந்த அன்னைக்கு செடியை பற்றி தெரியுமா உங்களுக்கு என்னண்டு?
டேய், இப்போ இருக்கிற அந்த இதுகளே தெரியாது.
எங்கேயும் அதை கண்டிருக்கீங்களா?
இந்த செடியை
அதாவது ஒரு நாள் சித்திரவதை செய்யணும்னு நீங்கள் முடிவெடுத்தா இந்த செடியை வச்சு கொண்டு செய்யலாம்.
ஏ
அதாவது சுனையாண்டி அல்லது காஞ்சி வண்டி ஒன்று சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு கிளையை எடுத்து கையில் அடித்து அண்டை ஃபுல்லாக அனித்திரோட மாட்டேன் சொரிஞ்சு தான் தெரியும் ஃபுல்லாக.
உண்மையா?
உண்மையாது. அதாவது கையை சும்மா அப்படி வச்சு தெரியும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை பூசினோடனே தேங்காய் எண்ணெயை பூசினோடனே அது போயிடும்.
ஓ, இதை காட்டுறது கிட்ட எப்படி இருக்கு?
இந்த இந்த சுனை இந்த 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 சுனைகள் போய் போய் கடிக்கும், கடும் அரிப்பு ஏற்படுத்தும்.
ஓஹோ,
ஓ கடும் கடும் ஒரு செடி இது.
இதை பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக
ம் இயற்கையோட சேர்ந்த மாதிரி தாமரைகள் அது இதெல்லாம் அப்படியே சா.
நிறைய தாமரை தான் நிற்கிறேன்.
அதாவது ஒரு இப்போ ஒரு மனசுக்கு கஷ்டம் படத்தை வந்து ரெண்டு பார்த்தாலே போதும் பண்ற மாதிரி இருக்கேனே, அப்படி இயற்கை செம்மையாரி.
அப்படிதான் இருக்கு, அப்படியா இருக்கு பார்க்குறது. இது வந்து ஒரு குளம். இந்த குளத்துக்குள்ள தான் வந்து இந்த புல் அந்த இந்த தாமரை காய் வந்து எல்லாம் வளர்ந்துருக்கு. குளத்துக்குள்ள தான் தாமரை வளரும்.
ம்
ஜோக்கண்டி ஜோசி.
அதே மாதிரி பாருங்க, விடத்துலையும் வந்து முதல்ல வந்து போயிருக்கு.
டேய் நீ வேற சும்மா வாடா.
இந்த பாருங்க
ஆனால் நைட்டில் வாரது கொஞ்சம் இதாக தான் இருக்கும் போலானே.
முதலைகள். ஓ அடுத்தது வந்து ஒரு இப்போ ஒரு இப்போ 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 உண்மையிலே சொல்ல போனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் வந்து இங்கே அளவுக்கு ஒருத்தரும் வரையலாது.
ஏன்?
அதாவது நம்மட ஸ்ரீலங்காவில் ஒரு பிரச்சனை நடந்த அந்த சொல்லி அவங்க இங்கே அளவுக்கு முகாமிட்டு இருந்த என்ற மாதிரி ஒரு கதையில் இப்போ ஆட்கள் இங்கே அளவுக்கு வாரலையாம்.
ஆ ஆஹா,
ஓ என் ஆக்கிட்ட கேட்கக்குள்ள அவங்க அதுதான் சொன்னாங்க எனக்கிட்ட அப்படின்னு சொல்லி.
எப்படி சும்மா செம்மையாக இருக்கு மேலே. இந்த அடிக்கிற வெயிலுக்குள்ளே இந்த இதுக்குள்ள நடந்து வரோம்.
செம்மையாக இருக்கிறன்றதை தாண்டி தான் மரங்களை பார்த்தா பயங்கர மாதிரி எதுக்கால பாம்பு மட்டும் தெரியுது இல்லை.
நான் சொல்லணும், இப்போ வந்து இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நிற்கிறோம் நாங்கள். இப்போ
உண்மைதான். அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அட்வென்ச்சர் செய்ய போய் கொண்டிருக்கோம். எங்கட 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 உயிரை குத்தரவாதம் இல்லைன்றதை சொல்ல சொல்லணும்.
நடக்கிற நடக்கிறோம் அந்த இதை காண இல்லை வரையில் நிற்கிற இடத்து.
இல்லை பறவைகள் கொஞ்சம் முன்னுக்கு போகணும் இன்னைக்கு அந்த காட்டுக்குள்ளால நடந்து போனால் தான். ஆனால் இந்த இடங்களை பார்க்கல ஒரு கணக்க மூலிகைகளை அன்னைக்கும். இப்போ அதாவது நமக்கு தெரிஞ்சது புல்லண்டு பார்ப்போம், மூலிகைகள் அதுகள் இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஓ
இந்த இந்த அறிக்கையெல்லாம் பிரம்பு சொல்லுவாங்க. பிரம்பு தெரியும் தானே?
ம் பிரம்பு செய்கிறது இருக்கிறது இங்கே பாம்பு புத்து.
ஓ பிரம்பு செய்கிறதுக்கு பாம்பு புத்து எவ்வளோ இருக்குமா
யாராவது இருக்கிறீங்களா?
கையோட்டு பார்க்க
காட்டுற பாம்பு புத்து
இல்லை கையோட்டு பார்ப்போமா இருக்காண்டு
கைவிட்டு வாங்க போறே. நல்லா தைரியம்
எப்படி இந்த அன்னைக்கு ஓட்டான் பெருசா அடிக்க ஒரு இதுக்குள்ள இருக்கும் டோச்ச அடிச்சு பார்க்கியா?
பாஞ்சலே சும்மா
சும்மா தூங்குறவனை சீண்டி எழுப்பாம.
நீ இப்படி நம்ம இப்படி நார்மலாக அப்படி எட்டி பார்க்க கொஞ்சம் கொஞ்சம்
சரி இதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி சதுப்பு மஞ்சு பாருங்க எப்படி இருக்கின்றது இந்த
என்ன நடக்க நடக்க இன்னும் ஒரு கேப் தெரியுது இல்லை.
அதுதானே.
ஓ my God, கலைக்கு
இதுக்குள்ளால எல்லாம் வந்து பிறகு ஆக்கள் அந்த தூண்டல் போடுற மீன் பிடிக்கிற அந்த இதுகள் செய்வாங்க பகல்ல.
ஆ எப்படி இருக்கு ஏரியா? இப்படி ஒரு இடம் இருக்குன்றதையும் மேலே நீ குடித்து வந்து வருவான். நான் நான் யோசிச்சேன். நான் வந்து நம்ம
இல்லை, நம்ம இங்கே அளவுக்கு எல்லாம் வந்து நகர்ப்புறம் தான் இருக்கு கூடுதல். அப்படிப்பட்ட பிரதேசங்கள் குறைவு.
அது
இப்போ இப்போ யாரும் சூழலை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் இப்படி சரணாலயங்களை பார்க்கணும்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ இப்போ யாழ்ப்பாணம் அங்கே இங்கேயோ போகிறதுக்கு பட்ஜெட் இல்லாமல் இருக்கும்.
என்ன
அப்படி இப்போ சின்ன ஒரு சமையல் இன்றைக்கி இடத்த போட்டு சமைச்சு வடி அந்த இயற்கையோட இருந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் இருக்கு. நான் காட்டுறேன், போ போ முன்னே காட்டுறேன்.
ஓகே. இப்போ
ம்
இதை காட்டு. இப்போ இந்த மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு கொஞ்ச நாளைக்கு முந்தி, அதாவது ஒரு மாதத்துக்கு முந்தி பார்த்து நான் வந்து பார்த்தேன். நான் என்னை கூட்டிகிட்டு வந்து வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முந்தி.
ம்
ஸோ அது அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த கிளையிலே தெரியாது அந்த அளவுக்கு வந்து இந்த பறவைகள் வந்து இங்கே வந்து நிற்கும்.
பறவைகள்
முக்கியமாக வாரது வந்து வெளிநாட்டு பறவைகள். அதாவது வெளிநாட்டு பறவைகள் வந்து இங்கே வாரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த நாட்டில் இருக்கிற அந்த கிளைமேட்டால் வந்து அவங்களுக்கு அதை முட்டை வச்சு குஞ்சு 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 இனப்பெருக்கம் செய்ய இயலாது.
ஓ இன இனப்பெருக்கம் செய்யலாது.
அப்போ அதுக்காக வந்து வெளிநாட்டிலேருந்து இத்தனை மைல் தூரத்துக்கு வந்து கடல் கடந்து பறவைகள் வந்து, அதாவது நம்மட ஊருக்கு வந்து இலங்கைக்கு வந்து இங்கே வந்து அதோட இனத்தை வந்து பெருக்கிட்டு, அதாவது அந்த முட்டையெல்லாம் விட்டு அவங்களோட என்ன சொல்கிற பிள்ளைகளை வளர்த்தெடுத்துட்டு வந்து அடுத்து திரும்ப வந்து அவங்களோட நாட்டுக்கு வந்து பயணம் செஞ்சு போவாங்களாம்.
ஓ
ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் குறுக்காமடத்தில் இருக்கிற இந்த பறவைகள் சரணாலயம் வந்து. ஸோ இது வந்து இயற்கையாகவே உருவாக்கப்பட்டது, இயற்கையாகவே வந்து நடந்தது.
ஓ இயற்கை
தொடர்ச்சியாக வந்து பறவைகள் இங்கே வந்து போகிறத வந்து அவதானிச்சு இப்போ வந்து சரணாலயமாக வந்து மாற்றிருக்காங்க.
இல்லை. அடுத்து வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் பிரதர். இப்போ இப்போ வந்து ஆஸ்திரேலியா இருந்து கொக்கு வருதுன்றாங்க, அதே மாதிரி ஒரு இப்போ இப்போ அதுவும் அதுவும் தூரத்து கண்டங்கள் இருந்தெல்லாம் வருதுன்றாங்க. இப்போ அது நிற்காம இப்படி தொடர்ந்து பறந்து வருது. இப்போ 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 ஏதும் தீவுகளில் நின்று வருதா அல்லது கப்பல்களில் தங்கி வருதா வேண்டு சொல்லி தெரியா. அப்போ ஒரே பறக்கணும்னு சொல்லி எத்தனை நாள் பறக்கணும் அது
இல்லை, அது என்ன என்ன எப்படி பறக்கும் சொல்லுவாங்க.
தெரியாது எனக்கு.
என்னையுமே அவன் சொல்லி சொன்னால் ஒரு குச்சியை ஒன்றை எடுத்து வருவான். குச்சி ஒன்றை வந்து கவிட்டு வந்து பறந்து வருவான்.
ஆ ஆ
அதை வந்து தண்ணியில் போட்டுட்டு அந்த அதில் நின்று தூங்குவான் மாட்டாது.
ஆ அப்போ பெரிய அலைகள் அது இல்லாமல் இந்த குச்சை உள்ள
தெரியல, இப்போ நடுக்கடையில் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாது.
ஆ அலரிக்கான்னு சொல்லுவாங்க.
ஆளை இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஓ அது சரி.
அப்படி அப்படி தான் அந்த கதைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பறவைகள் வந்து நீண்ட தூரம் பறக்கிறதுக்காக வந்து என்னென்னா ஒரு குச்சியை வந்து எடுத்து தான் பறந்து வருவான்.
ஆ
அந்த குச்சியை வந்து போட்டுட்டு அது அது தூங்கும் போல இடையில அப்படி சொல்லுவாங்க.
ஆ அப்போ சாப்பாடெல்லாம் அதுக்குள்ள தண்ணிக்குள்ளே
போல கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம்
எல்லாம் அது மிச்சம் தெரியாது.
வழி வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
அதுதான் என்ன,
அதான் வழி.
கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
உண்மையாக எவ்வளோ தூரங்கள் பறந்து வருதுன்னு நமக்கும் எனக்கு எனக்கு ஒரு ஆசைடா உண்மையில இந்த பறவைகளை பார்த்தா நமக்கும் வந்து இந்த இறக்கைகள் இருந்தா ஈஸியாக டக்குன்னு பறந்து போய் அங்கே வந்து
அடுத்தது இப்போ ஆ சா ஓண்டாப்பா டக்குன்னு டீ குடிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா போய் திருப்பி இங்கே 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 ராவு சாப்பாட்டுக்கு வந்துடலாம். இரவு சாப்பாட்டுக்கு
அதில் உண்மையிலே மனுஷருக்கு வந்து ரெக்கையும் கொடுத்துருந்தா சரி எல்லாமே முடிஞ்சிருக்கு.
சரி
எங்கெங்க எல்லாம் தெரிஞ்சு மறந்தேனே யோசிச்சு பாரு, நம்மளால பறக்க முடியாதுன்றதுக்காக வந்து சரியா நம்ம பறந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி தானே இந்த விமானம் ஹெலி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க வந்து.
சொல்லல. ஓ ஹெலி சிஸ் எப்படி என்ன அதானே
அதான் மனுஷர் மனுஷருக்கு வந்து ஒன்றும் இல்லை, மூளையை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
அதானே அது அதுதான் அதான் பிரச்சனை.
அதெல்லாம் நிறைய பிரச்சனை.
அந்த மூளையை கொடுக்காம இருந்தா என்ன ஒரு சத்தம் கேட்குது சராஜன் கேட்டல வேத்தம் வாங்க வர நிற்க தேவையில்லை.
என்னடா
முதலே விளக்கம் பிரதர். ஓ
முதல்ல சத்தம் இப்படி தான் இருக்கு.
ஓ ஓ ஏண்டா பிரதர் இப்போ நம்ம நம்மட அந்த ஊருக்குள்ளே புடிபடுதே முதல்ல அதெல்லாம் அஞ்சாறு முதலையை கொண்டு இஞ்சி இஞ்சி இஞ்ச இந்த இந்த குளத்துக்கு கொண்டு விடுறதை கண்டிருக்கேன் நான்.
ஓ இந்த குளத்துக்கு
ஓ அதால தான் இங்கே வந்து முதலைகள் கூட
இங்கே வந்து சுதந்திரமா இருக்குன்னு சொல்லி சொல்ற.
இந்த ஒரே ஒரு பறவை மட்டும் இந்த பாருங்க ஒரு இதுக்குள்ள இந்த தங்கிட்டு இன்னைக்கு பாவம் அந்த பாஞ்சிட்டு. அதாவது நம்மளோட அந்த சில்லத்தாரான்னு சொல்லுவாங்க அது.
அது நம்மளோட ஊருக்காக.
ஓ நம்மளோட ஒரு காக்கா ஸ்ரீலங்கன் சிட்டிசன் அவருக்கு. ஆனால் அந்த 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 பார்த்தா தெரியும் பிரதர், அந்த நீங்கள் கொக்குகள் எல்லாம் அதாவது அதுவும் வெளிநாட்டு கொக்குகள் தான்.
ஓகே
ஏண்டா நம்மட நம்ம நம்மட ஸ்ரீலங்கா கொக்குகளுக்கெல்லாம் அந்த சொண்டுல கருப்பு இருக்காது.
சுமணி காட்டு இருக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. வா ஒடிவா இருக்குடா பார்க்குறதுக்கு.
ம் அந்த அடிக்கிற காற்றுக்கும் குளிர் காற்றுக்கும் அந்த தண்ணியில் பட்டு வர காற்றுக்கும் வேற லெவலில் இருக்கு.
தாமரை பூ இருக்கு. ஒரு பாயத்தை இது நித்திர போயிடலாம் உங்களோட
ச இல்லை ஒரு உண்மையிலே இடத்துல ஒரு சமையல் போடணும் இடத்துல சும்மா ஒரு அடுப்பு வச்சு சமைச்சு போட்டு இந்த இயற்கையை பார்த்த பையன் சாப்பிட்டு கொள்ளலாம். எனக்கு இந்த சாப்பாடு லகன் போகுது.
சாப்பாடு எங்கே போனாலும் சாப்பாடு நல்லா இருக்குண்ணா. இது என்ன மரம் மாடாது?
இது ஒரு மதுரை மரம். மதுரை மதுரை மரத்துக்கு கீழே பாருங்க எவ்வளோ அழகான ஒரு சுகமான காற்று. இப்படி ஒரு இடம் கண்டிருக்கல நம்மளோட எங்கேயா இங்கே இங்கே அளவுக்கு. அதாவது இப்போ இருக்கிற வெயிலுக்கும் இவ்விடத்துல இருக்கிற கிளைமேட்டுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி
ஆ சம்மந்தம் என்ன உண்மை. நல்ல குளிர் காற்று மாதிரி வந்து இருக்கு.
குளிரா இருக்கு.
அப்படியா இருக்கு.
ஓ ரெண்டு ஹவருக்கு இல்லை அஞ்சு நிமிஷம் படுத்தா முதல்ல உயிரும்.
வணக்கம் மாப்பிள்ளை என்று கூப்பிடு நம்மளை.
வணக்கண்டி மாப்பிள்ளை ஏத்தாள குளத்துக்குள்ள இருந்து.
இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வெள்ளாமை அண்ட் வந்து நிறைய பயிர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு ஒரு ஏரியாவுலையும் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாச வித்தியாசமான
ஓ அடுத்தது வெள்ளங்கள் வந்தால் வெள்ளம், அதா அதாவது மார்கழி மாதத்தில் வெள்ளங்கள் வர நேரம் இந்த இடத்துல வந்து ஒருத்தர் இருக்கல, அப்படி ஃபுல்லாக தண்ணி ஏறி ஃபுல்லாக எல்லாம் அப்படி அப்படியே உண்டா நிற்கும். ஆறு குளம் எல்லாம் உண்டா நிற்கும்.
இதெல்லாமே இதுக்கு இஞ்சால ஆறும்
ஓ இதெல்லாம் ஓ அங்கால இந்த அன்னைக்கு ஒரு எப்படியோ ஒரு நூறு மீட்டருக்கு அங்கால ஆறு இருக்கு.
நல்லா இருக்குண்டா. அப்படியான ஒரு ஏரியாவில்
ம் தனியாக வடியா வடியா வீட்டை கட்டிட்டு நம்மளை நம்மளோட பஞ்சாயத்து பிள்ளைகள் எல்லாம் படிவா.
கொஞ்சாதி உள்ளேயோட அம்மா அப்பாவோட வைக்கணும்னு ஆசை தானே.
இல்லை இல்லை அம்மா அப்பாவோட என்ன அம்மா அப்பா இருக்கணும். என் அம்மா அப்பா வீடியோ பார்ப்பாங்க, ஒரு சிக்கல் ஆயிடும்.
எதை பார்த்தாலும் அதான்.
இப்போ கூட அப்பா ரெகுலராக வீடியோ பார்க்கறப்பா. காத்திரியா காத்திரியா அமைதி அமைதி அந்த எஜமான் படத்துல ரஜினி பிடிப்பாரு. அந்த எஜமான் படத்துல பிடிப்பார் ரஜினி. அவர் மனுஷி வண்ணத்தை வச்சு கேட்டதுக்காக.
முதல்ல முதல்ல என்ன தெரியுமாடா, அந்த ஈக்கி தடி எடுத்துட்டு போறாடாப்பா.
ஆ ஆ
அந்த இந்த நைஸாக ஈக்கி தடி வச்சுட்டு அமர்த்தினா அந்த காத்தியம் வச்சுருக்கு.
நாங்கள் என்னடா அந்த முடி வருதான் அப்பி தப்பி போகுது.
போகுது நல்லா இருக்குதா? இதை அதை சொல்கிறேன் என்ன என்னன்னு சொல்கிறேன், சாக்லேட் காத்தியா சொல்கிறோம் நாங்கள் முதல்ல அப்படி சொல்கிறேன்.
வாவ், சாக்லேட் பணக்காத்தியா, சாக்லேட் காத்தியா. இந்தா அந்தா அந்தா அன்னைக்கு அந்த அந்தா அந்த அன்னைக்கு மரத்துல எல்லாம் பறவைகள் நிற்க.
சூப்பராக இருக்கு. இங்கே இதை காட்டு, இங்கே கொண்ட காட்டு பாருங்கோ எந்த அளவுக்கு வந்து பறவைகள் நிற்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து ஆனால் மேக்ஸிமம் இப்போ குறைஞ்ச அளவு, இப்போ ஒரு ஐம்பது விதமான பறவைகளும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ
நாங்கள் ஒரு மாதத்துக்கு முந்தி வரைக்கும் இந்த கிளைகளெல்லாம் ஃபுல்லாகவே பறவைகள் தானே.
ஓ அந்த அந்த அன்னைக்கு மரத்துல எல்லாம் மேல எல்லாம் நிற்கிது பறவை.
ஒன்று ரெண்டு அன்னைக்கு மரத்தில்
ஆனால் இதுக்கு முதல் வந்து ஒரு இப்போ இப்போ அந்த சீசன் டைம் எல்லாம் மரம் ஃபுல்லாக அப்படியே பொல்ல பட்டமாக அப்படி நிற்கும் பறவைகள்.
அந்த ஃபுட்டேஜில் இருந்தால் நான் அட் பண்ணுறேன் எங்கேயாச்சும் டவுன்லோட் பண்ணி. எந்தெந்த நாட்டு பறவைகள்கிட்ட வந்திருக்கு
இது ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ், பிறகு இந்தியாவில இருந்து ஒன்று ரெண்டு வாரம் ஆண்டு கதை அது என்ன மாதிரி தெரியல.
அவர்கிட்ட எப்படி என்ன விசா எடுக்கிறேன்னு
அதுதான் இப்போ பாஸ்போர்ட்டை கேட்டால் தெரிய வரும். ஆனால் பாருங்க ப்ரோ, சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்கு போகக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆஸ்திரேலியா இருந்து சட்டவிரோதமாக இந்த வாராங்க நீ ஓகே.
வராங்க. பறவைகளுக்கு மட்டும் இது இல்லை.
அதுதானே
நம்ம ஓரண்டா ஆயிரத்தெட்டு எக்ஸாம் எழுதணும்.
வாங்களே
நம்ம ஓரண்டா ஆயிரத்தெட்டு எக்ஸாம் எழுதணும்.
ஐஎல்டிஎஸ் எழுதணும்.
அதுல திரும்ப ஃபெயில் ஆகி திரும்ப அதுல மெனக்கிடணும்.
நாம்புரானே சுத்தி சுத்தி வந்தி ஹே தோச்சடிச்சு பாப்போமா ப்ரோ.
சிம்பிளா வந்துட்டு போகுது. கையை விட்டு இப்படி
டேய் சும்மா டேய், பாம்புக்குற புத்துக்க கையை விட போகிறாங்கடாப்பா.
ரஜினிகாந்த் ஸ்டைல் ஐயடா.
இங்கே பாரு,
இங்கே மணக்குது ப்ரோ புத்து.
வாங்கடா வாங்கடா, இங்கே பாம்பு இருந்தாலும் எப்படி இருக்குன்ற இந்த காட்டு ஏரியான்னு
சிஸ் எந்த இடத்துக்கு போனாலும் சொர்க்கம் என்றாலும் சொந்த ஊரை போல வருமான்னு கேட்பாங்க. ஆனால் இலங்கைன்றது எல்லாருக்கும் சொர்க்கமாக தானே இருக்கு. இப்போ யார் இப்போ அந்த இப்போ கனடா இருந்து வந்தாலும் சரியா, லண்டன் இருந்து வந்தாலும் சரியா, ஸ்ரீலங்கா பார்த்தோன்னே வாவுன்னு சொல்லி நான் போன மனுஷன் இல்லை.
இல்லை. நல்ல நல்ல இடங்கள் எல்லாம் இருக்குது. மேலே இந்த கிளைமேட் எல்லாம் வந்து இப்போ இந்த டைமில் இங்கே நல்லா வெயிலாக இருந்தாலும் கண்டி கண்டி அந்த சைடு போனால் வந்து உண்மையிலே குளிர் அந்த அப்படி இருக்கும் அந்த அங்கால ஏரியாவில் கிளைமேட் வந்து.
ம் ஓ
ஸோ இப்போ என்னென்னா ஆனால் இலங்கையில் இருக்க அந்த டூரிஸ்ட் அது இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நல்லா கொண்டு வந்தால் நம்மளை நாளை அடிச்சுக்கல எதாலையும்.
ம் ஓ அதுதானே.
வாங்க அப்படியே போவோம். வாங்களே தேடி வந்த ஆட்களை வந்து கண்டுபிடிச்சாச்சு. இவர்கள் கொண்டா காட்டன் பாருங்கோ, மரங்களில் அழகாக நிற்கிறாங்க. கொஞ்சம் ஜூம் போவோம் நம்ம. ஆனால் இப்போ நிற்கிறதும் குறைவிடா என்னடா கொஞ்சம்.
ஓ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு
இந்த பாருங்க ஆட்களை வந்து நிற்கிறேன்.
அப்படியே மேலே கொஞ்சம் மேலே வைத்து காட்டுங்க. இந்தா இதெல்லாம் நிற்கிறாங்க ஃபுல்லாக்கள் தான்.
இவே ஒரு நாட்டுக்காராக்களோட எல்லாம் ஒரே மாதிரியா
அதான் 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 இவையே ஒரே பேக்கரியில் வந்த மனுஷ் கண்டிலுவாங்க. Made in Australia.
Actually அந்த கண்டுபிடிக்கலாம்.
அந்த வாரம் ஒரு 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 ஆள் லேண்டாக போகிறார். இந்த மேலே இருந்து இந்தா லேண்டாக போகிறார்.
அவர் இல்லை இல்லை அந்த அந்த அவர் மேலே.
லேண்ட் ஆகிட்டேன்.
அவரை பார்க்க இங்கே சனம் நட மாட்டாங்க, கொஞ்சம் கூட இருக்கு.
அதான் அதான்
அங்கே லேண்ட் வந்து அங்கே லேண்ட் ஆகிட்டு
ஆகல அப்படி நிற்கிறாங்கடா.
சரியா அடுத்த கிளம்ப வராங்க.
எவ்வளோ சுதந்திரம் இருக்காங்கண்ணே அவைகளுக்கு. இந்த சமைக்கணும் பண்ணுற கவலை இல்லை, குடும்பத்தை பார்க்குற கவலை இல்லை,
அப்படி இல்லை, அது இருபது போகணும் இல்லைடா.
இதை போகணும். அடுத்தது இது என்ன ஒரு அந்த வளவு பிரச்சனை, வேலை பிரச்சனை, அது ஒன்றும் இல்லை, லவ் இல்லை.
ஆ அதெல்லாம் இல்லை, சொல்லல இருக்கும்.
அதுதான் சொல்லல. சீனாக்கார கொக்கு வந்து கனடாக்கார கொக்கு கொத்தலாம்.
அப்படியா இருக்கடா அந்த மரங்கள்.
என்ன இடம் பிரதர். சே நான் முதல்ல அந்நேரம் வீட்டை சண்டை பிடிச்ச வளர்த்து வந்து குந்திட்டு இருக்கேன். சரி நாளையில இருந்திருக்கேன் தனியாக தான் பிரதர், நமக்கு என்ன.
நீ யாரை குடித்து வர நெஞ்சு.
சரி அதே மாதிரி இப்படி ஒரு குளம் இப்போ இந்த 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 ஸ்ரீலங்கா இருந்துட்டு இப்படி பார்க்குறாங்க இருந்தீங்கண்டா, வீடியோ பார்க்குறாங்க இருந்தீங்கண்டா கண்டிப்பாக சொல்லுங்க உங்களோட ஊரில் இப்படி குளம் இருக்காண்டே.
ம்
அதையும் வந்து பார்ப்போம் நாங்கள். ஏண்டா ஏண்டா நாங்கள் வந்து இயற்கையை வந்து ரசிக்கிறார்கள், விரும்புகிறார்கள்.
கண்டிப்பாக எனக்கு உண்மையிலேயே வந்துடா இந்த இயற்கை சம்மந்தமாக ஏதாச்சும் ஒன்று அதை பார்க்குறேன்டாலோ இல்லை இந்த காட்டுக்கு நடுவுலலாம் போய் போவாங்கல்ல தெரியுமா தானே. காட்டுக்கு நடுவில் வந்து நாங்கள் இப்போ வந்து ஆபத்தான இதுக்கு வந்து பயணம் செய்ய போகிறோம்.
ஓ இந்த பேர் கிரில்ஸ் அவர் மாதிரி.
அந்த யானைகள் மிருகங்களுக்கு தான் கொஞ்சம் பயம். ஆனால் அப்படியான இடங்களுக்கு போகிறதுக்கு சரியான விருப்பம்.
ஆஹா
ஏன் தெரியுமா?
ஆ
இந்த ஃபோன் இல்லை, இது இல்லை, ஒன்றுமே இல்லை, வந்து இயற்கையை மட்டும் ரசிச்ச மாதிரி இருக்கும்.
அதானே
அப்படியான இடங்களுக்கு போய் இப்போ பாரு, உண்மையிலே நம்மளை வீட்டு பார்க்கும்போது இந்த மெயினில் போனாலும் அவ்வளோ வெயிலாக இருக்குது, இந்த வெ தாங்கலாம் இருக்குது.
வெக்கையும் கச பறிக்கும்.
ஆனால் இந்த இடத்துல வரைக்கும் வந்து ஒரு குளிர்ச்சி காற்று மாதிரி அடிச்சு கொண்டு இருக்கு இல்லை.
ம் அதானே.
அப்போ உண்மையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது.
அடுத்தது அந்த அந்த வெயில் ஆக்ரோஷம் தெரியுது இல்லை நமக்கு, அந்த கிணல் சோழி அடிக்கிறப்ப.
ம் இந்த இதெல்லாம் ஃபுல்லாக நிற்கிது ஒரு காட்டுன்னு பாருங்க. வா, இது முதல் நான் வந்தேன் எங்களுக்கு கிடக்க தெரியல. அந்த புட்டேஜ் நான் அட் பண்ணும் பாருங்க. நீங்கள் பறவை ரெண்டா அவ்வளோ பறவை நின்றதுன்னு.
ஓ
இப்போ வந்து அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சிட்டு எல்லாமே வந்து சீசன் இப்போ வந்து ஆஃப் சீசன். அவங்கள வந்து இனத்தை பெருக்கிட்டு வந்து வலிக்கிட்டாங்களா அவங்களோட நாட்டுக்கு வந்து.
ஓ அவங்களோட வெக்கேஷன் முடிஞ்சு, வெக்கேஷன் லீவ்.
வெக்கேஷன் தான் வாரம் ஒரு கிடக்குன்னு அது ஒரு அந்த வீட்டை இந்த பார்சல் கொடுத்து அனுப்பிடுமா.
ஓ ஓ ஓன்டாப்பா இல்லாட்டி சொல்லணும். ஆஸ்திரேலியா இன்ன இடத்துல சிட்னியில் ஆள்றிக்கு வரக்க கொண்டு வந்துடுறத கம்போட கம்பா இதை கொண்டு வந்துடணும். கம்பு கொண்டு வருவாங்க.
ஆனால் அப்படி இல்லை. என்னண்டா அந்த முதல்ல வந்து என்ன அந்த பற புறா மூலம் செய்தி அனுப்புகிறேன் அப்படின்னு தூது அனுப்புகிறேன் அப்படிலாம் இருக்குதாங்க.
ஓ தூது அனுப்புற. ஓ ஓ அதுதானே பறவைகளுக்கும் அறிவில்லைன்னு எப்படி சொல்ற? இன்னிடத்தை போய் தோண்ட அனுப்புனா போய் வருது அதானே.
எப்படி எப்படி அப்படி செஞ்சாங்க அப்படின்னு முதல்ல அந்த காலத்தில் தான் ஏடா இது உண்மையாக நம்ம முதல் ஆரம்பத்தில் வளர்ந்தது இந்த மிருகங்களை வச்சு கொண்டு தானே.
அதுதானே.
ஏன் தெரியுமா?
ஓ
இந்த மிருகங்களோட துணையோடு தானே இப்போ யானையை பயன்படுத்தி அந்த கட்டை எடுத்தவங்க இது செஞ்சவங்க, குதிரையை பயன்படுத்தி பயணம் செஞ்சவங்க, மாட்டு மாட்டு வண்டியில் பயணம் அப்படி வந்து
ம் பயணம். அதுக்கப்புறம் ஜானையை பயன்படுத்தி அந்த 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 பாரமான மரங்களை எல்லாம் அழுத்தவங்க.
மரங்கள் அப்படியான இது இந்த ஒரு வித்தியாசமான இங்கே வந்து ஆடு
இந்தாரி இந்த இந்த போர்டு மேகி
இந்த ஆள் நிற்கிறார். வித்தியாசமான கோப்பு. அந்த போட்டு இருக்கா?
தயவு செய்து இங்கு குப்பைகளை கொட்டாதீர்கள், எங்கள் உள்ளூர் இனங்களை பாதுகாப்புமா. இலங்கைக்கே உரித்தான இலங்கை காட்டு சீக்கான் தாழ்வான உலர் வலயத்தில் காணப்படுகின்றது. இது குறிப்பாக உலர் கிழக்கு மலைகளில் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் வரை ஏறக்கூடியதாம். இப்படியான பறவையை எங்கள் பிராந்தியத்தில் நீங்கள் காணலாம். இது இயற்கையை நாம் பாதுகாப்போம். ஏதோ அந்த
இங்கே ஒரு ஆடு
அதாவது ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கு அந்த பறவை பறக்குமா, மேலே ஹைட்டுக்கு பறக்குமா, ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கு பறக்குமா
அப்படின்னு இதில் முடியுது அங்காலே. ஓகே, இதான் வந்து நாங்கள் சொன்ன அந்த ரெண்டாவது இடம். என்ன ரெண்டாவது வழி வாரத்துக்குரிய என்ட்ரன்ஸ்.
வழி.
இங்கே போனீங்கன்னா அப்படி அந்த குறுக்கமோட பாதை இருக்கு.
இங்கே அம்பலாந்துறை போகிற படகு சேவை. இந்த இடம்தான் முதலைகளின் சாம்ராஜ்யம். இந்த ஏரியா தான். இதால் அடிக்கடி என்ன செய்ய மாட்டேங்குதுன்னா குரோஸ் பண்ணி இந்த அடிக்க வழியால் ஆத்துக்குள்ள போகும். இந்த வழியால் அப்படியே ஆத்துக்குள்ள போகும் குரோஸ் பண்ணி இதால்.
முதல்ல ஆ இங்கெல்லாம் இவங்க ஆறு
ஓ அங்கெல்லாம் ஆறு, அந்த இது முன்னுக்கு ஆறு.
அந்த இருக்குண்ணே.
ஓ அங்கால ஆறு, இங்கால குளம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக ஆறு அங்கால. இதால் தான் வந்து முதலையோட வந்து குரோஸ் பண்ணி போகிறதா. இப்போ எந்த அளவு தண்ணி நிற்கின்றது இருக்கு என்ன இந்த
ம் எந்த அளவுக்கு அதாவது அந்த வெள்ளை டைமில் வந்து எத்தனை அடியில் தண்ணி நிற்கின்னு சொல்லி பார்க்குறதுக்காக வச்சிருக்காங்க. இந்த பறவைகளோட சத்தம் வீடியோக்கு விளங்கு அந்த சோன்ற சத்தம் ஒன்று விளங்குது அதில்.
இங்கே வேறு இது எப்படி நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்படியான வேலைகள் செய்யாதீங்கண்ணே.
குளத்தை அதுதானே இயற்கையை நம்மளே பாதுகாக்கணும், பாதுகாக்கணும்
இயற்கை பாதுகாத்தால் நம்மளை இயற்கை பாதுகாக்குமா. ஓகே, இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாக வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தி, அதாவது எப்படி சொல்கிறேன், டிசம்பர் மாதத்துலேருந்து வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அந்த மாதத்துக்குள்ளே வந்து நிறைய எக்கச்சக்கமான பறவைகள் வந்து வரக்கூடிய மாதிரி வந்து இருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்சம் பிந்தி வந்துட்டோம்ன்றதால வந்து கொஞ்சம் பறவைகள் இல்லை, கொஞ்சம் இல்லை, முக்கால்வாசி பறவைகள் இல்லை. எல்லாமே வந்து அவங்களோட வேலையை முடிச்சுட்டு அவங்களோட பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு பறந்து போயிட்டாங்க அவங்களோட சொந்த சொந்த நாட்டுக்கு.
நாட்டுக்கு முடிச்சு.
அதாவது வெக்கேஷன் முடிஞ்சு. ஸோ அப்போ வந்து உண்மையாக நீங்கள் அடுத்த வருஷங்கள் பார்க்க வரப்போறீங்களா? இப்போ இன்னும் இந்த இந்த நாலாம் மாதம் முடிய போகுது. இந்த முடிகிறதுக்கு இடையில வந்து இருக்கிற மிச்ச பறவைகள் மறந்து போயிருமோ. அதுக்கப்புறமா வந்து நம்ம நாட்டுக்குரிய பறவைகள் மட்டும்தான் வந்து இங்கே இருக்குமாம் அப்படின்ற அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ நீங்கள் அடுத்தடுத்த வருஷங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. நானும் கிடைச்ச அளவு புட்டேஜை வச்சுக்கொண்டு இதுக்கு முதல் எடுத்த புட்டேஜ்களையும் வச்சுக்கொண்டு நான் அட் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் அதை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்த வருஷங்களில் வந்து இன்னும் அதிகமாக இருக்கிறவங்க வந்து காட்டுவோம். என்ன
அடுத்த ஒரு பின் குறிப்பு, இந்த குளத்துக்கு வராக்கள் தயவு செய்து தண்ணிக்குள்ள இறங்கிட வேணும். அப்படி பார்க்க வராக்கள் ஏன்னா முதலைகள் நடமாட்டம் கொஞ்சம் கூடுதல் இருக்கிறதால கொஞ்சம் கரையில் நின்றே பார்த்துக்கொள்ளுங்க. பறவைகள் எல்லாம் சேஃபாக இருங்கோ.
பார்த்துக்கொள்ளக்கூடிய பார்த்தீங்களா, நான் நல்ல கருத்துக்களையும் சொல்கிறேன். அந்த அதான் உண்மை. ஸோ உண்மையாக வந்து என்னென்னா அது உங்களில் அக்கறை இருக்கிறதால அப்படியான கருத்துக்கள் வந்து வேறு. உண்மையாக வந்து எந்த இடத்துக்கு போகிறன்றாலும் வந்து சேஃப்டியாக இருக்கும், அதான் முக்கியம். ஸோ நாங்கள் இந்த காண்பிச்சிருந்த இந்த காணொலி வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். சம்டைம் வந்து ஏதாச்சும் குறைநிறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. அண்ட் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படி ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி இப்படியான இடங்களை நம்மளோட மட்டக்களப்புலையோ இலங்கையில் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. அண்ட் வந்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.